Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கான scholarship வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இது இயர்லி இயர்லி நடக்கிறது தான். ஓரளவுக்கு நாங்கள் நல்லா படிப்போம், வீட்டில் வந்து படிக்க வைக்கிறதுக்கு வசதி இல்லை அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இந்த scholarship உதவியாக இருக்கும். இன்னும் சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தங்கி படிக்கிறதுக்கு hostel ஃபெசிலிட்டிஸ் வேணும், அதுவும் வந்து ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கும் அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இவங்க ஹாஸ்டலும் ஆஃபர் பண்ணுறாங்க. இது எப்படின்றதான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேறு யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு scholarship ஆஃபர் பண்ணுறாங்க. அதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மொபைல் நம்பர், ஆதார் நம்பரை என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் சென்ட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை நீங்கள் என்டர் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இவங்க கேட்குற எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது வரும். அதுக்கப்புறம் இவங்க கேட்குற டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் அப்லோட் பண்ணணும். இவங்க கேட்குற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கணும், எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ that எந்த ஒரு தப்பான இன்ஃபர்மேஷனும் இல்லாமல் கரெக்டான இன்ஃபர்மேஷனை நீங்கள் இதில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஹாஸ்டலுக்கான உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பும் அடுத்த ஆப்ஷனில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட mobile number, Aadhaar number entry பண்ணிவிட்டு சேம் அதே மாதிரி வெரிஃபை ஓடிபி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில் ஃபார்ம் வரும். அதை நீங்கள் ஃபில் பண்ணணும். இவங்களோட ஹாஸ்டலில் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்றது இந்த வீடியோவில் கிளியராகவே இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஓப்பன் ஆனதும் ஹாஸ்டலோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ that ஓரளவுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தங்கி படிக்கிற மாதிரி ஸ்பேஸ் உள்ள ஹாஸ்டல் மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் ப்ரேயர் ஹால் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன், பூஜை ரூம். ஸோ இது மாதிரி ஒன் பை ஒன்னாக இவங்களோட ஹாஸ்டலில் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் காமிச்சிருக்கிறாங்க. லிவிங் ஏரியா, அதுக்கப்புறம் டிவி இருக்கக்கூடிய இடம். அண்ட் then பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்டலாக ரொம்ப சூப்பராக, அதுவும் க்ளீன் அண்ட் நீட்டாகவே வச்சுருக்குறாங்க. இந்த ஹாஸ்டலில் வந்து படிக்கிறதுக்கு இப்போ தங்கி படிக்கணும் வசதி இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூமும் ரொம்ப நீட்டாக இருக்குது. ஆர்ஓ வாட்டர் இருக்குது. அதுக்கப்புறம் லாண்ட்ரி ஏரியா எப்படி இருக்குன்றதை காமிச்சிருக்காங்க. வாட்டர் பிளான்ட் எப்படி இருக்குது அப்படின்றதையுமே காமிச்சிருக்காங்க. இங் இவங்களோட ஆஃபரை பயன்படுத்துறதுக்கு என்னெல்லாம் குவாலிஃபிகேஷன்ஸ் தேவை அப்படின்றதையும் நான் அந்த வீடியோவில் பின்னாடி சொல்கிறேன். ஸோ that ஓரளவு மார்க் இருக்கக்கூடிய பசங்களுக்கு கண்டிப்பாக இந்த தங்குற hostel வசதியோ இல்லை இந்த scholarship வசதியோ எல்லாமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன்ஸ் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் நான் இதுக்கப்புறம் கிளியராக சொல்கிறேன். நீங்கள் உங்கள் ரிலேட்டிவ் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இது நல்லா படிக்கிற பசங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த உதவி தேவைப்படும் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும். இதனால் இன்னொருத்தருமே பலனடைவாங்க. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு மேற்கொண்டு எஜுகேஷனை தொடர முடியாமல் கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஸ்க்ரீனில் நான் மேலே சர்ச் பாரில் இருக்கு இல்லையா, ஜிஆர்டி என்டோமெண்ட் டாட் காம் இந்த வெப்சைட்டை நீங்கள் இதே மாதிரி ஜிஆர்டி என்டோமெண்ட் டாட் காம் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்க அப்படின்னா கூகுளில் ஃபர்ஸ்ட் லிங்க்லேயே உங்களுக்கு இது ஓப்பன் ஆகும். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விசிட் scholarship ஃபார்ம் பேஜ்னு இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா hostel ஃபார்ம் பேஜ்னு இருக்கும். இந்த ரெண்டும் தான் வந்து இவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. இப்போ உங்களுக்கு scholarship படிக்கிறதுக்கு scholarship மட்டும் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த பேஜை நீங்கள் விசிட் பண்ணுங்கள். இதில் தான் உங்களோட மொபைல் நம்பரும் ஆதார் நம்பரும் கேட்கும். இது ரெண்டையும் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதுக்கப்புறமா அவங்க கொடுக்கக்கூடிய ஃபார்மை நல்லா கேர்ஃபுல்லாக அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த டீட்டெயிலெலாம் ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு hostel ஃபெசிலிட்டிஸும் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போங்க. சேம் அதே மாதிரி mobile number, Aadhaar number entry பண்ணுங்கள். ஓடிபி உங்கள் மொபைல் நம்பருக்கு வரும். சென்ட் ஓடிபியை கிளிக் பண்ணதுக்கப்புறம் வரும். அந்த ஓடிபி நீங்கள் வெரிஃபை பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கான ஃபார்மும் வரும். நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷனை கேர்ஃபுல்லாக படிச்சுட்டு இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணணும். சேம் அதே ப்ரொசீஜர் தான். நீங்கள் கொடுக்குற டீட்டெயில்ஸ் வந்து அக்யூரேட்டாக இருக்கணும். மேற்கொண்டு அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். வெப்சைட் நேம் பார்த்திங்கன்னா இந்த சர்ச் பாரில் இருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு ஜஸ்ட் நீங்கள் கடந்து போயிடாதீங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ் யாருக்குமே ஹெல்ப் தேவைப்படும் அப்படின்னு உங்களுக்கு தோணலை அப்படின்னா கூட உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இந்த யூடியூபோட இந்த வீடியோவோட லிங்க்கை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணமே நிறைய பேர் வந்து பயன்பெறணும். இந்த உதவியினால் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு படி மேற்கொண்டு படிக்க முடியாமல் கஷ்டப்படுற பசங்களுக்கு கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். இது நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் நான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸ் நீங்களும் தொடர்ச்சியாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் then பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட்டு இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.